ஹலோ மக்களே, ஒவ்வொரு வருஷமும் ஐபிஎல் தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்கான மெகா ஏலம் பற்றிய தகவல்கள் வெளியாகும். பொதுவாக ஏலம் டிசம்பர் மாதத்தில் நடக்கும். ஆனால் 2026 ஐபிஎல் மெகா ஏலத்துக்கு தேதி இன்னும் அறிவிக்கப்படலை. ஏலத்துக்கான இடமும் இன்னும் சொல்லலை. ஒவ்வொரு அணியும் தங்கள் அணியில் தக்க வைக்க விரும்பக்கூடிய வீரர்களை தக்க வச்சுக்குவாங்க. மீதமுள்ள வீரர்கள் ஏலத்துக்கு வருவாங்க. புதிய வீரர்களும் ஏலத்தில் வாங்கப்படலாம். இந்திய மற்றும் வெளிநாட்டு வீரர்கள் ஏலத்தில் பங்கேற்பாங்க. 2025 ஐபிஎல் தொடரில் சிறப்பாக விளையாடிய வீரர்கள் ஏலத்தில் அதிக கவனம் பெறுவாங்க. மெகா ஏலத்துக்கு பிறகு தேவைப்பட்ட மினி ஏலமும் நடத்தப்படலாம். ஏலத்துக்கு முன்னாடி அணிகள் வீரர்களை ட்ரேடிங் மூலமாக பரிமாறிக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது. மினி ஏலம் புதிய சீசனுக்கு முன்னதாக அணியில் உத்திகளை வடிவமைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இந்த மினி ஏலத்தில் பல முன்னணி வீரர்கள் விடுவிக்கப்படுவார்கள்னு எதிர்பார்க்கலாம். இதனால் மினி ஏலம் பல மாற்றங்களை உறுதி செய்யுது. இந்த மினி ஏலத்தில் முக்கிய வீரர்களை கையகப்படுத்த அந்தந்த அணி போராடுவாங்க. அதே மாதிரி அணியோட வெற்றிக்காக சில வீரர்களை வெளியவும் அனுப்புவாங்க. அதன்படி எந்தெந்த அணிகள் யார் யாரை வெளியே அனுப்ப போகிறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல டெல்லி அணியை பொறுத்த வரைக்கும் Karun Nair, Faf du Plessis, Ajay Mandal, Darshan Nalkande, Madhav Tiwari, Manvanth Kumar, Tripurana Vijay, Dushmantha Chameera, Mohit Sharma, T Natarajan இவங்க எல்லாரும் டெல்லி அணியிலிருந்து வெளியேற்றப்படலான்னு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் Srijit Krishnan, Lizaad Williams, Mujeeb Ur Rahman, Reece Topley, Raghu Sharma, Satyanarayana Raju இவங்க எல்லாரும் வெளியேற்றப்படுறதா சொல்கிறாங்க. ஆனாலும் மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் எதுவும் இல்லைன்னு சொல்லலாம். அடுத்தது ஹைதராபாத் அணியை பொறுத்த வரைக்கும் சச்சின் பேபி, ஆடம் ஜாம்பா, முகமது ஷமி, ராகுல் ஷாகர், வியான் மல்டர் இவங்க எல்லாரும் வெளியேற்றப்படுறதா சொல்கிறாங்க. பெரிய வீரர்களை வெளியிட ஹைதராபாத் அணி ரொம்ப தீவிரம் காட்டலைன்னு சொல்லலாம். அடுத்ததாக பெங்களூர் அணியை பொறுத்த வரைக்கும் லியம் லிவிங்ஸ்டோன், அபிநந்தன் சிங், மோகித் ரதி இவங்க எல்லாரும் வெளியேற்றப்படுறதா சொல்கிறாங்க. மற்றபடி பெங்களூர் அணியில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க அந்த பட்டியலை அப்படியே தொடர்ந்து விளையாடுவாங்க. பஞ்சாப் அணியை பொறுத்த வரைக்கும் Harnoor Pannu, Vishnu Vinod, Aaron Hardie, Glenn Maxwell, Mitchell Owen, Xavier Bartlett இவங்க எல்லாரும் வெளியேற்றப்படுறதா சொல்கிறாங்க. நடப்பாண்டு போட்டியில் ரெண்டாவது இடம் பிடிச்ச பஞ்சாப் அணி பெரிய மாற்றம் எதுவும் செய்யலைன்னு சொல்லலாம். நன்றி.